அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல நாள் கஷ்டம் ஒரே நாளில் நம்மளை விட்டு போகிறதுக்கு இப்படி காகத்துக்கு உணவு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உணவு வைக்கும்போது கண்டிப்பாக மனதார இப்படி நிறைய விஷயங்களை கடைபிடித்து காகத்துக்கு உணவு வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அமாவாசை நாளில் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. சாதாரணமாக ஒரு கைப்பிடி அளவு உணவு கூட நாம் தினமும் கூட வைக்கலாம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே ஒரு தீராத கஷ்டம் என்றைக்குமே இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. கஷ்டம் இல்லை அப்படின்னாலே நம்ம கடவுளை நினைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடவுள் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் கண்டிப்பாக அதை தீர்க்கறதுக்கு ஒரு வழி கொடுப்பாரு. அந்த ஒரு வழியும் பரிகாரமும் தான் காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அப்படி நம்மளுடைய கஷ்டத்தை நாம் போக்கிக்கொள்ள இந்த காகங்களுக்கு உணவு வைக்கும்போது எந்த மாதிரியான உணவுகள்லாம் வைக்கலாம், எந்த முறையில் வைக்கலாம், எந்த திசையில் காகம் உணவெடுத்தால் நல்லது, எந்த தவறை செய்யக்கூடாது, இது எல்லா தகவலையும் நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போது சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நிறைய சந்தேகங்களை நம்ம தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி உங்களுக்கும் ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு காகம் வடிவில் வந்து அந்த உணவை எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆசி கொடுப்பாங்க. தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாசம் உள்ளவளாக திகழக்கூடிய காணுப்பிடி பூஜையை செய்வாங்க. திறந்த வெளியில் தரையை தூய்மைப்படுத்தி கோலம் போட்டு அங்கே வாழை இலையை பரப்பி அதில் வண்ண வண்ண சித்திரன்னங்கள் 5, 7, 9 அப்படிங்கிற கணக்கில் கைப்பிடி அளவு எடுத்து வைத்து காக்கைகளை கா கா அப்படின்னு குரல் கொடுத்து அழைப்பாங்க. அவர்களுடைய அழைப்பினை ஏற்று காகங்களும் பறந்து வரும். அங்கு வந்த அந்த காக்கைகள் தன்னுடைய சகாக்களையும் அழைத்து வாழை இலையில் இருக்கக்கூடிய அந்த அன்னங்களை சாப்பிடும். உணவு சாப்பிட்டுட்டு அந்த காக்கைகள் சென்றதும் அந்த வாழை இலையில பொறி, பொட்டுக்கடலை, வாழைப்பழங்கள், வெற்றிலை பாக்கு, தேங்காய் இவையெல்லாம் உடைத்து வழிபாடு செய்வாங்க. இதனால் உடன் பிறந்த சகோதரர்களுடன் ஒற்றுமை நிலவும் அப்படிங்கிறது பெண்களுடைய நம்பிக்கையாக இன்றைக்கும் இருக்குங்க. இந்த வழிபாட்டில் வயதான ஆண்களும் கூட கலந்துக்குவாங்க. நம்ம மறைந்த முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்றதாகவும் இதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க. இதனால் பித்ருக்களுடைய ஆசி கிட்டும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. மேலும் காக்கைகளை அன்று நம்ம வழிபடுறதால சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் சொல்கிறாங்க.
காகம் சனி பகவானுடைய வாகனம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காக்கைக்கு உணவு கொடுக்கறது சனிக்கு மகிழ்ச்சி தருமா. இதனால் காக்கைகளுடைய நூபுரம், பரிமளம், மணிக்காக்கை, அண்டங்காக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய சில வகைகள் இருக்குங்க. இந்த காக்கை கிட்ட இருக்கக்கூடிய தந்திரம் வேறு எந்த பறவைகள்கிட்டையும் பார்க்க முடியாது. யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழக்கூடிய இடம் சென்று அவர்களுடைய நிலையை அறிவதாகவும் சொல்லப்படுது. இதனால் காக்கைகளுக்கு உணவு அளித்தால் யமன் மகிழ்வார் அப்படின்னும், யமனும் சனியும் சகோதரர்கள். இதனால் காக்கைக்கு உணவிடுறதால ஒரே சமயத்தில் நமக்கு திருப்தி, அவங்க ரெண்டு பேரும் திருப்தி அடைவதாகவும் சொல்லப்படுது. காகம் நம்ம வீட்டு முன்னாடி நின்று கரையுது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல செய்தி வரும் அல்லது விருந்தினர்கள் வருவாங்க அப்படிங்கிறது இன்றைக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கைங்க. இந்த காலையில் நாம் எழுவதற்கு முன்பு காக்கையினுடைய சத்தம் கேட்டது அப்படின்னா நினைத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அருகில் அல்லது வீட்டினுடைய வாசல் நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிடலாம். காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான், ஏமன் மற்றும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற முடியும், பெற்று நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படிங்கிறது ஒரு கருத்து சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு நாம் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறதால என்ன மாதிரியான விஷயமெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நம்ம எவ்வளவோ முயற்சி செய்திருப்போம். அதெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி காகங்களுக்கு உணவு வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு நாம் பணம் அல்லது செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகுமா. குறிப்பாக ஆடி அமாவாசை தினத்தன்னைக்கு கஷ்டங்கள் நீங்க ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திர வார்த்தையை ஒரு நோட்டில் 108 முறை எழுதி வையுங்க. அது கண்டிப்பாக நல்லது. காக்கைகளுக்கு உணவு கொடுக்கும்போது எப்படி நமக்கு பலன் கிடைக்குதோ அதே போல் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எழுதி வைக்கிறதாலையும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, காக்கைகளுக்கு உணவு வைக்கிறதால மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் நமக்கு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன மாதிரியான உணவு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கி நம்மள பல பேருக்கும் இருக்குது, பல பேருக்கு இருக்காது. அதனால் நாம் நம்மளுடைய கஷ்டம் தீர இந்த சாதத்தை தினமும் காக்கைக்கு இப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருளாக பச்சரிசியும் கருப்பு உளுந்தும் சொல்கிறாங்க. இந்த பச்சரிசியும் கருப்பு உளுந்தையும் வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஏதாவது தோஷம் இருந்தால் கூட அது நீங்கி போகுமா. இந்த கைப்பிடி பச்சரிசியும் ஒரு அரை கைப்பிடி கருப்பு உளுந்தையும் போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சு அந்த சாதத்தை தயார் நிலையில் இருக்கும்போது நம்ம காகங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி நம்ம வைக்கும்போது பரிகாரம் செய்வது போல் நம்ம இதை செய்ய வேண்டாம்.
ஆத்மார்த்தமாக தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு இந்த சாதத்தை தயார் செய்து முடிந்தால் பூஜை அறையில் வைத்து குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு இந்த சாதத்தை கொண்டு போய் மொட்டை மாடியிலோ அல்லது வீட்டுக்கு வெளி பக்கத்திலோ இந்த இடங்களில் காகம் வருமோ அந்த இடங்களில் நம்ம கொண்டு போய் வைக்கலாம். அவ்வளவுதான். இந்த காகம் வந்து சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடல அப்படின்னாலும் சரி, தினமும் இந்த பரிகாரத்தை மன நிறைவோடு செய்துட்டு நம்மளுடைய தீராத கஷ்டம் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை காலை நேரத்தில் தான் செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது காலை 10 மணிக்கு முன்பாக இதை செய்யறது நல்லது. பரிகாரத்தை செய்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா சாதத்தை காகத்திற்கு வைத்துடுங்க. அதனால் காகம் தவிர அந்த சாதத்தை மற்ற உயிரினங்கள் வந்து சாப்பிட்டாலும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நினைவில் வச்சுக்கணும். இதே போல் பச்சரிசிக்கு பதில் புழுங்கரிசியையும் பயன்படுத்த வேண்டாம். அதாவது புழுங்கரிசியை பயன்படுத்தக்கூடாது. முடிந்த வரைக்கும் பச்சரிசியை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலருடைய வீட்டில் காகத்துக்கு இந்த சாதத்தை வைக்கிறதுக்கு வழியே இருக்காது. அப்படி இருக்கிறவங்க கூட நாம் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த சாதத்தை வைக்கலாம். மேலும் பசுமாட்டிற்கு கொடுத்துட்டு கூட வரலாம். பசுமாடு இருக்கக்கூடிய இடங்களில் சென்று நம்ம சாதத்தை பசுமாட்டிற்கு வைக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது தான். அது நல்ல பலனையும் கொடுக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கும் போது தானாகவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த வழிபாடுகளோ இந்த பரிகாரங்களோ இந்த மாதிரியாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, ஒரு காகம் மற்றொரு காகத்துக்கு உணவளிக்கும் காட்சியை நாம் பார்க்குறோம் அப்படின்னா இனிய செயல் ஏற்பட நம்மளுடைய உள்ளத்தை குறிக்கும். அதாவது நம்ம இப்படி இனிய செயல் ஏற்படுவதற்காக நம்மளுடைய உள்ளம் தயாராகுமா. காகம் நம்மளுக்கு எதிரே வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் சென்றால் தன லாபம் கிடைக்குமா. இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் சென்றால் தன நஷ்டம் உண்டாகுமா. காகம் தென்கிழக்கு திசை நோக்கி சத்தம் போட்டால் அங்கு தங்கம் லாபமாக கிடைக்குமா. தென்மேற்கு திசை நோக்கி கரைந்தால் தயிர், எண்ணெய், உணவு இது எல்லாமே வந்து லாபமாக நமக்கு கிடைக்கும். மேற்கு திசை நோக்கி கரைந்தால் நெல், முத்து, பவளம் மூலமாக அதிக லாபம் கிடைக்கும். வடக்கு திசை நோக்கி கரைந்தால் ஆடைகள், வாகனங்கள் இவையெல்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த காகங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்கிறதால முன்கூட்டியே நமக்கு பல சகுனங்களை உணர்த்துது. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிடலாம். யாராவது விருந்தினர்கள் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் நம்மளுடைய வீட்டின் முன் பல முறை குரல் கொடுக்கும். காலையில் நாம் எழுவதற்கு முன் இந்த காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். நமக்கு அருகில் அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறதுல இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி வீவர்ஸ்.